உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் எட்டாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேச இருக்கின்ற விடயம் டில்ஷி அம்சிகாவினுடைய மரணம், மரணத்தின் பின்னணியில் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்ற அந்த ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டத்தின் பின்னணியில் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் டில்ஷி அம்சிகாவை பற்றி பேசப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள், இவையெல்லாம் சம்பந்தமாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலியில் பேச போகின்றோம். காணொலிக்கு செல்வதற்கு முன்பதாக யாராவது எங்களுடைய சேனலுக்கு முதல் தடவையாக வருகின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்றைய தினம் இந்த காணொலியுடன் இணைந்து கொள்ளும் நான் சுதர்ஷினி சசிகரன். உங்களுக்கு எல்லாமே தெரிந்திருக்கும், அநேகமாக கொழும்பிலே கொட்டாஞ்சேனை பகுதியில் வசித்திருக்கக்கூடிய பதினைந்து வயது இருக்கக்கூடிய பாடசாலை மாணவியான டில்ஷி அம்சிகா தன்னுடைய வீட்டிலே ஏழாவது மாடியில் இருந்து விழுந்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருந்தார். இந்த விடயங்கள் சமூகத்திலே வந்து அதிகளவான பேசு பொருளாக மாறியிருந்தது. இந்த அடிப்படையில் இன்றைய தினம் டில்ஷி அம்சிகாவுக்கு நீதி கோரி கொழும்பு பம்பலப்பிட்டியவில் உள்ள பிரபலமான ஒரு பெண்கள் பாடசாலைக்கு முன்பதாக ஒன்று கூடியிருந்த மக்கள் அங்கே டில்ஷி அம்சிகாவுக்கு நீதி வேண்டி கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டம் ஒன்றினை இன்றைய தினம் மேற்கொண்டிருந்தார்கள். இதன் பொழுது அந்த இடத்திற்கு வந்து அதிகளவான போலீசார் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகள் தாக்குதல் என்கின்ற மாதிரியாக அந்த தயார் நிலையிலேயே இருந்தார்கள், அந்த கலகக்காரர்களை அடக்குவதற்காகவா. உண்மையிலேயே அங்கு கூடியிருந்தவர்கள் கலகக்காரர்களே கிடையாது. இறந்திருக்கக்கூடிய மாணவிக்கு நீதி வேண்டிதான் அவ்வளவு பேரும் அங்கே குழுமியிருந்தார்கள்.
ලංකාවල எந்த ஸ்கூலுக்கும் அனுமதி இருக்கக்கூடாது.
இந்த நிலையில நாங்கள் இந்த பின்னணியை பற்றி இன்றைய தினம் தெளிவாக கதைப்போம். அதாவது உங்களுக்கு தெரிந்திருக்கும், கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்து இருக்கக்கூடிய அந்த துயரமான ஒரு சம்பவம். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியிலே வசித்திருக்கக்கூடிய பதினைந்து அல்லது பதினைந்தை விட அதிகம் என்றும் சொல்கின்றார்கள், பதினாறு வயது என்றும் குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார்கள். இந்த ஒரு வயது மதிக்கத்தக்க அந்த பெண் வந்து ஏழாவது மாடியிலே இருந்து விழுந்து தன்னுடைய உயிரை வந்து மாய்த்து கொண்டிருக்கின்றார். இதன் பின்னணியிலே பார்க்கின்ற பொழுது இவர் முன்னதாக ஒரு பாடசாலையிலே கல்வி கற்றுக் கொண்டிருந்த நிலையிலே அந்த பாடசாலையிலே கற்பித்த ஒரு ஆசிரியர் வந்து ஒரு பாலியல் சீண்டலை இந்த பெண் மீது, அம்ஷிகா மீது வந்து மேற்கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக அம்ஷிகா அதிகளவான மன அழுத்தத்தில் இருந்திருக்கின்றார். அதன் பின்னதாக அவர் வேறொரு பாடசாலைக்கு பெற்றோர்களினால் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். இருந்த பொழுதும் கூட அந்த மன அழுத்தத்தில் இருந்து, அந்த நடந்த சம்பவத்தில் இருந்து அந்த பெண்ணால் வெளியே வர முடியாமல் இருந்திருக்கின்றது. இதன் பின்னணியில் அவர் ஒரு தனியார் வகுப்பிலே கல்வி கற்றுக் கொண்டிருந்திருக்கின்றார். அந்த தனியார் வகுப்பிற்கு செல்கின்ற பொழுது அந்த தனியார் வகுப்பிலே அவ்வளவு மாணவர்களுக்கு முன்னாலும் அங்கே ஒரு ஆசிரியர் அவரை எழு எழுப்பி அவரை வந்து ஒரு அவமானப்படுத்தி இருக்கிறார். இதன் காரணமாக விரக்தி அடைந்திருந்த அம்ஷிகா ஏழாவது மாடியில இருந்து வீழ்ந்து தன்னுடைய உயிரை வைந்து மாய்த்து கொண்டிருக்கிறார். இதுதான் நடந்து இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். இதன் பின்புலம் நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், முதலிலே வந்து அந்த பாடசாலையில் கல் கல்வி கற்பித்த அந்த ஆசிரியர், அந்த ஆசிரியரினுடைய அந்த ஆசிரியர் மேற்கொண்ட அந்த துஷ்பிரயோகம் காரணமாக தான் இவர் இவ்வளவு தூரம் ஒரு அதிகளவான மன அழுத்தத்திற்குள் சென்றிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது வந்து பரவலாக இந்த சமூகத்திலே பேசப்பட்டு கொண்டு வருகின்றது டில்ஷி அம்சிகாவுக்கு வந்து மனநோயப்படி என்று சொல்லி. உண்மையிலேயே அவர்களுடைய பெற்றோர்கள் கூறின ஒரு விடயம் என்னென்று சொல்லி சொன்னால், தங்களுடைய மகள் அம்ஷிகாவுக்கு மனநோய் எல்லாம் கிடையாது, இந்த சமூகம் சொல்வதை போன்று மனநோய் எல்லாம் கிடையாது, மாறாக அவருக்கு, அதாவது அவருடைய தாயார் சொன்ன விடயம், தனக்கு சிறிதளவான ஒரு தலைவலி அப்பப்போ இருந்துட்டு வருமாம், அதே மாதிரியாகத்தான் டில்ஷிக்கும் அந்த தலைவலி என்பது இருந்திருக்கின்றது. அதற்கான மருத்துவத்தை தான் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்களே தவிர மாறாக மனநோய் என்பதற்கான மருத்துவத்தை அவர்கள் மேற்கொண்டிருக்கவில்லையாம். ஆனால் இந்த சமூகம் சொல்கின்றது அவர் மனநோயாளி என்று சொல்லி. அவ்வாறான விடயங்கள் எதுவும் கிடைக்காது. இதன் பின்புலத்தில் யாரை மூடி மறைப்பதற்காக அவரை மனநோயாளி என்ற பட்டத்திற்குள் தள்ளி இருக்கின்றார்கள் என்பது தெரியவில்லை. இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய பின்னணியில் ஏராளமான மக்கள் குழுமி டில்ஷி அம்சிகாவுக்கு நீதி வேண்டி அங்கே அந்த போராட்டத்திலே குவிந்திருந்தார்கள். இதன் பொழுது அங்கே நடைபெற்ற பல்வேறுபட்ட சம்பவங்களை நாங்கள் காணொலிகள் வாயிலாக பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. இதிலே கல்வி அமைச்சு அதிரடியான ஒரு முடிவினை எடுத்திருக்கின்றது. அதாவது அந்த ஆசிரியரை வந்து இடமாற்றம் செய்திருக்கின்றார்களாம். இது தொடர்பாக பாடசாலை ஆசிரியருடனும் கல்வி அமைச்சு பேசி இருக்கின்றது. இதன் தொடர்பு இதன் அடுத்த கட்டமாக வந்து அந்த ஆசிரியரை இடமாற்றம் செய்திருக்கின்றார்களாம். என்ன ஒரு அநியாயம்! எப்படிப்பட்ட ஒரு உயிரை பறித்திருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் என்ற தண்டனை வந்து வெறுமனே இடமாற்றமா? இது எவ்வளவு பெரிய ஒரு வெட்கக்கேடான விஷயமாக இருக்கின்றது இல்லையா? இது மாத்திரம் இல்லாமல் இப்ப இந்த பிள்ளையோட உயிரிழப்புக்கு இவர் காரணமானவர் இடமாற்றலாகி இன்னும் ஒரு பாடசாலைக்கு அவர் போய் ஆசிரியராகவோ இல்லையண்டா அவர் நாளை பின்ன பதவி உயர்வு பெற்று அதிபராகவோ கூட ஆகிடலாம். அப்ப அந்த போயிருக்கக்கூடிய உயிருக்கு என்ன ஒரு என்ன நியாதி என்ன நியாயம் என்ற ஒரு பெரிய விஷயம் இருக்கிறது தானே. அப்ப இதற்கான ஒரு சரியான தீர்வு இதுல வந்து அந்த ஆசிரியரினுடைய அந்த புகைப்படம் தாங்கி அந்த பேனர்ஸ் எல்லாத்தையும் கட்டி அதற்கு செருப்பால் அடித்து கூட சில பெண்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள். அது மாத்திரம் இல்லாமல் அந்த ஆசிரியரை வந்து வெளியிலே விடுமாதிரி வெளியிலே விட சொல்லியும் அந்த பாடசாலைக்கு முன்பதாக இருந்து அவர்கள் போராட்டம் செய்திருந்தார்கள். அது மாத்திரம் இல்லாமல் அந்த பாடசாலையினுடைய அதிபரையும் அவர்கள் வன்மையாக இதன் பொழுது கண்டித்திருந்ததையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. இது இவ்வாறாக இருக்கு. இன்றைய தினம் பாராளுமன்றிலே அமைச்சர் சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அதாவது உண்மையிலேயே ஒரு மனதுக்கு கஷ்டமா போச்சு அந்த விடயங்களை கேட்கக்குள்ள. ஏனென்றால் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்று சொன்னால், அமைச்சர் சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள் வந்து இந்த விடயங்கள் தொடர்பாக தாங்கள் வந்து மேலதிகமான விடயங்களை வந்து சேகரித்துக் கொண்டிருப்பதாகவும் இந்த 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 பெண் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி உயிரிழந்திருப்பதாகவும், ஆனால் இவர் ஒரு மன மனநோயாளி, அதாவது இவர் வந்து மனநலம் சிறிதளவில் மன உளைச்சலுக்குள்ளாகி இருந்தார் என்பது தொடர்பாகவும் இவர் குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமில்லாமல் பெற்றோருக்கு இது தொடர்பாகவே வந்து இந்த மரணம் நிகழ்ந்த பின்னதாக பெற்றோருக்கு சில அழைப்புகளை விடுத்திருந்தார்களாம் தங்களை சந்திப்பதற்கு. ஆனா அந்த பெற்றோர் வந்து தங்களை சந்திக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இது என்ன நியாயம்? ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கின்ற வீட்டுக்கு அவர்கள் வந்து செல்வதா இல்லை என்று சொன்னால் நாங்கள் போய் பார்த்து எங்களுடைய சட்டம் நீதி நியாயம் கடமைகளை நிறைவேற்றுவதா என்று சொல்கின்ற மாதிரி பெருமளவிலான சர்ச்சை போய்கொண்டிருந்தது. இதற்கு அடுத்ததாகவே மனோ கணேசன் எம்பி எம்பி வந்து எழும்பி தன்னுடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தி இருந்தார். சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் சொல்லியிருந்த கருத்திற்கு எதிராக விடயம் எல்லாம் நடந்திருக்கின்றது. இது தொடர்பாக அடுத்ததாக பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இன்று ஏராளமான பேர் அவர்களுக்காக திரண்டு அங்கே அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இது மாத்திரமில்லாமல் ஆஹ் டில்ஷி அம்சிகா வந்து ஒரு நடன பள்ளியிலே வந்து ஒரு நடனத்தை கற்றுக்கொண்டிருந்ததாகவும் அந்த நடன பள்ளி ஆசிரியர் வந்து டில்ஷி அம்சிகாவுக்கு உண்மையில் என்ன நடந்தது, தன்னுடன் அவர்கள் இரண்டு மாதங்கள் பழகி இருந்தார், இதன் பின்னணி என்ன அப்படி என்று சொல்லி ஒரு விவரங்களை தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக ஒரு காணொலியை நாங்களும் பதிவிட்டிருக்கிறோம். ஆஹ் இன்றைய அவர் வந்து ஒரு விடயத்தை வந்து தெரியப்படுத்தி இருக்கின்றார் தன்னுடைய முகப்புத்தகம் வாயிலாக. அதாவது டில்ஷி அம்சிகா தங்களுடன் கடந்திருந்த நாட்கள் அப்படி என்று சொல்லி ஒரு காணொளி ஒன்றை பகிர்ந்திருக்கின்றார். உண்மையில் அந்த காணொளியை பார்க்கின்ற பொழுது மனது கலங்குகின்றது. அவ்வளவு தூரத்துக்கு இன்பமாக நண்பர்களுடன் சேர்ந்து நடனமாடி அவ்வளவு மகிழ்ச்சியாக அந்த நேரத்திலே வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது உங்கள் எத்தனை பேருக்கு இதயம் கனத்து போகின்றது என்று சொல்லி நிச்சயமாக எனக்கு விளங்கவில்லை. எனக்கு உள்ளுக்குள்ளே அப்படியே ஏதோ ஒன்று செய்து கொண்டது. ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த காணொளி பார்க்கைகள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்த ஒரு பட்டாம்பூச்சி என்று சிறகடிக்க முடியாமல் அவ்வளவு தூரத்திற்கு ஆளாகிவிட்டதை அப்படி என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு கவலை. அது மாத்திரமில்லை, பாடசாலையிலும் கூட இந்த பேச்சு போட்டிகளையும் கூட பேச்சு போட்டி பட்டிமன்ற போட்டிகளையும் கூட அவ்வளவு தூரம் திறமையாக பெர்ஃபார்ம் பண்ணின ஒரு பிள்ளை இன்றைக்கு உயிருடன் இல்லை. அதற்கு எல்லாம் காரணம் இவ்வாறான காரணங்கள் தான் என்று சொல்லி நினைக்கையிலே மனது அவ்வளவு தூரம் கனத்து தான் போகின்றது என்று சொல்ல வேண்டும். இன்றைய தினம் இந்த பெண்ணுக்கான நீதி வந்து நிச்சயமாக நிலைநாட்டப்படணும். இந்த நீதி கிடைச்சே ஆக வேண்டும். இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படி என்று சொல்வதுதான் எல்லாருடைய பிரார்த்தனையாகவும் இருக்கின்றது. இன்றைய தினம் டெல்ஷி அம்சிகாவுக்காக நிச்சயமாக இந்த காணொலியை நான் பகிர்ந்து கொண்டே ஆக வேண்டும் என்றதுக்காகத்தான் மறுபடியும் ஒரு காணொலியை நான் இதுல போட்டுக் கொண்டிருக்கின்றேன். பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் உங்களுடைய மனநிலைகள் என்னவாக இருக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த பட்டாம்பூச்சிக்கான நீதி நியாயம் என்பது கிடைக்கப்பெற வேண்டும். பாராளுமன்றம் வரை என்று அந்த பேச்சானது சென்றிருக்கின்றது. இதன் மூலமாக நிச்சயமாக தீர்வுகள் காணப்பட வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது, எங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் நிச்சயம் இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை இதோடையே நான் நிறுத்திக் கொள்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆழ்ந்து இளைப்பாருங்கள். டில்ஷி அம்சிகா.